Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பெயர்ச்சிகளை பற்றியும் பேசுவோம். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வருஷ கிரகங்கள் மாத கிரகங்கள் அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த காலகட்டங்களில் பெயர போகிறது அப்படின்றது ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நிகழுது அப்படின்னாக்க எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மதியானம் சற்றேறக்குறைய மூணு மணி முப்பத்தஞ்சு நிமிடங்களுக்கு மேஷத்தில் இருக்கிற ராகு பகவானானவர் மீனத்துக்கு மாறுறார். அவர் மேஷத்தில் இருந்து அஸ்வினி ஒன்றாம் பாதத்திலேருந்து ரேவதி நாலாம் பாதத்துக்கு மாறுறாரு. இதை தவிர துலாத்தில் இருக்கிற கேது பகவானானவர் மாறுறார். எங்கே மாறுறார் அப்படின்னாக்க கன்னிக்கு மாறுறார். கன்னிக்கு மாறுறது சித்திர நட்சத்திரம் மூணுலேருந்து சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாகத்துக்கு மாறுறாரு. இப்போ இவரை பொறுத்தளவுக்கு ராகு கேதுவை பொறுத்தளவுக்கு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சாயா கிரகங்கள் அல்லது நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க ஆதி காலத்தில் ஏழு கிரகங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாயா கிரகங்களான ரெண்டு கிரகங்கள் ராகுவும் கேதுவும் பராசரர் காலத்துக்கு அப்புறம் கொண்டு வரப்பட்டது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு கேதுவுக்கு தனியாக வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர். அதே போல் ராகு கேது மூணு ஆறு எட்டு பத்து பதினொன்று இந்த ஸ்தானங்களில் இருந்தால் மிக நல்லதை செய்வார். ஏன் அப்படின்னாக்க மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கெட்டவர் கெட்ட இடத்துல நின்னா நல்லதை செய்வார். அதனால் மூணு ஆறு எட்டு பத்து பதினொன்றில் இருந்தால் நல்லதை செய்வார். இதுக்கு மேலே இந்த ராகு கேதுவோட ராகு கேதுவோட காரகத்துவம் என்ன, அவங்க என்னென்ன வேலையை செய்வாங்க அப்படின்றத நம்மளுடைய astro கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ராகு கேது அப்படின்றத பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் ஒரே கிரகம் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் சொல்லப்படுகிறது. ராகு பகவான் தலையாகவும் கேது பகவான் வாலாகவும் சொல்லப்படுகிறது. இதில் பார்த்தேன்னா எல்லா கிரகங்களும், அதாவது சூரியன் முதல் சனி பகவான் வரை இருக்கிற எல்லா ஏழு கிரகங்களும் வந்து பார்த்தேனால் பிரதட்சணமாக, அதாவது கிளாக் வைஸில் சுத்தக்கூடியது. ராகுவும் கேதுவும் மட்டும் அப்பிரதட்சமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் சுத்தக்கூடியது. இதில் என்ன இன்னும் விசேஷம் அப்படின்னா, ராகுவை பொறுத்தவரையிலும் சரி, அதாவது ராகுவும் சனியும் இருக்கிறதுலையே மிகப்பெரிய கொடிய அசுபர்கள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. ராகு கேது மற்றும் சனி இவர்கள் மூணு பேர். அதில் ராகு கேத்துன்றவர் ஒருவராகவே நம்ம எடுத்துக்கணும். அதனால் பார்த்தேனால் எதனால் அப்படி சொல்கிறது அப்படின்னா, சூரியனுடைய ஒளி வந்து இந்த ராகு கேத்துவுக்கு ரீச் ஆகாது. அதே மாதிரி வந்து அவர்கள் நிழல் கிரகம்ன்றது வந்து சொல்லப்பட்ட ஒன்று. அது தவிர சனி பகவானுக்கும் வந்து இந்த இதுவும் வந்து ரீச் ஆகாது, அதாவது அவருடைய ஒளி ரீச் ஆகாது. அந்த கிரகங்களிலிருந்து வரக்கூடிய ஒளியும் சரி ஒளியும் சரி மிகப்பெரிய தாக்கத்தை மனிதர்களுக்கு ஏற்படுத்தும். அதனால தான் வந்து இந்த க கிரகங்களை வந்து ரொம்பவும் ஜாகிரதையான பார்த்து கொண்டே இருந்தார்கள்.
இந்த ராகுவும் கேதுவும்னால வந்து மிகவும் கொடியமான விஷயங்கள் தான் நடக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்றது ஜோதிட மொழி. ராகுவை பொறுத்தவரையிலும் போககாரகர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ராகுவை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் அவர் வந்து பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் வரார். கேதுவை பொறுத்தவரையிலும் அவர் வரக்கூடியது வந்து பார்த்தாலேயானால் அருள் அணி அப்படின்றது சொல்றாங்க. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது. ராகு பகவானை பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து ராகு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து அதாவது ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு வயது சாப்பாட்டுக்கே ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடியவனை கோடீஸ்வரனாக கொண்டு போய் அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தில் கொண்டு போய் வைக்கக்கூடிய, அதாவது ஒரு பலம் பொருந்திய கிரகமாக ராகு ராகு இருக்கிறார். ஆனால் ராகுவுக்கும் கேதுவுக்கும் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் அவர் வந்து உச்சமாகவோ ஆட்சியாகவோ நல்ல நிலைமையில் இருந்து, அது தவிர வந்து அவர்களை வந்து இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய குருவோ சுக்கிரனோ பார்க்க பெற்றாலோ மிகப்பெரிய யோகத்தை அவர்கள் கொடுப்பாங்க. அதாவது ராகு பகவானை போல கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியவர் யாருமே கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் அரசியலில் வரக்கூடியவர்கள் அரசியலில் அந்த அரசியல் ஆசனத்தை பிடிக்கக்கூடிய அளவிற்கு உயரத்தில் உய சென்றவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து இந்த ராகு பகவானோ சனி பகவானோ தசையோ புக்தியோ நடந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். ராகு பகவானை பொறுத்தவரையிலும் அவர் தசை நடந்ததேயானால் கண்டிப்பாக உங்களை வந்து மிக உச்சியமான இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருவார். அது வந்து நம்ம நல்லாவே பார்த்துருக்கோம், நிறைய பொலிட்டீஷியன்ஸ் கிட்ட நல்லாவே பார்த்துருக்கோம். நம்மளுடைய பழைய என்ன சொல்கிறது அரசியல்வாதிகளில் வந்து தலைமை தாங்கினவர்கள்லாம் பெரிய ஆட்கள்லாம் வந்து அவர்கள் வந்து இந்த ராகு தசையில் பெரிய ஆளாக இருந்திருக்காங்க. ராகுவை பொறுத்தவரையிலும் குரு பகவான் ராகுவை பார்த்தால் எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் அவர் நன்மையை மட்டுமே செய்வார். அதாவது சுபத்துவம் பெற்றுவிட்டால் அவர் வந்து கோதண்ட ராகுவாக மாறி அந்த இடத்தினுடைய காரகத்தை அள்ளி கொடுப்பார். அது எப்படி கொடுக்குறாருன்னா அதை வாங்கிறதுக்கு உங்களுக்கு பத்து கை இருந்தாலும் போகாது, அந்த அளவுக்கு உங்களை வந்து கோடீஸ்வர யோகத்தில் கொண்டு போய் விட்டுருவார். சரி, இப்போ ராகு பகவானை பொறுத்தவரையிலும் பார்க்கும்பொழுது ராகு பகவான் மற்றும் கேது பகவான் இவர்களுக்கு பார்வை பலம்ன்றதும் உண்டு. எல்லா கிரகங்களும் நூற்றி எண்பது டிகிரியில் தன்னுடைய வீட்டிலிருந்து நூற்றி எண்பதாவது டிகிரின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கும். இதில் பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு ஏழாம் இடமாக கேதுவும் கேதுவுக்கு ஏழாம் இடமாக ராகுவும் இருக்கிறதும் ஒரே கிரகம்னு நம்ம ஏற்கனவே சொன்னதுனால ஒன்று ஏழு பார்வைன்றது நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் பார்வை பலம் இருக்குது அப்படின்றத வந்து இந்த ஜோதிட சாஸ்திரங்கள் சில கிரந்தங்கள் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ராகு பகவானுக்கு ரிஷபம் உச்சமாகவும் கேது பகவானுக்கு விருச்சிகம் உச்சமாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு ஒரு நூல்லேருந்து ஒரு ஒரு ஏற்றங்கள் கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே இந்த ராகு பகவானும் ராகு பகவானை பொறுத்தவரையிலும் ஆமேடம் எருதுசுரா நண்டு கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சு இடங்கள்ல, அதாவது மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம், இந்த அஞ்சு இடங்கள்ல ராகு பகவான் போய் அமர்ந்தாரே ஆனால் எந்த ஒரு லக்னங்களுக்காக இருந்தாலும் அது குபேர சம்பத்தை கொடுத்தே தீரும். அந்த தசை வருமாயின் அந்த தசையில் இருக்கக்கூடிய நாட்களில், அதாவது பதினெட்டு வருஷம் ராகுவனுடைய தசை, அந்த பதினெட்டு வருஷத்தில் வந்து உங்களுக்கு ஒரு குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். கேது பகவானை பற்றி எடுத்துக்கொண்டமையானால் கேது பகவான் வந்து கோ இதில் வந்து விம்சோதரி தசையில் வந்து ஏழே வருஷம்தான். ஆனால் கேது பகவான் ஞானகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் ஞானகாரகன் அப்படின்னு சொல்கிறோம்னா, ஒரு விஷயம் ஒரு இடத்துல போய் நின்னார்னா அதில் பட்டு தெளிந்து தெரிய தெரியக்கூடிய பாக்கியம்தான் கேது பகவானை பற்றி கிடைக்கும். அதாவது எப்படின்னா, ஆறாம் இடத்துல போய் இருக்கார், இல்லை நல்ல தனஸ்தானத்தில் போய் இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை அள்ளி கொட்டிகிட்டே இருப்பார். உங்களால் அதன் மூலியமாகவே நீங்கள் வந்து மாட்டின்றுவீங்க, அதன் மூலியமாகவே நீங்கள் வந்து கஷ்டத்தில் என்ட்ராவீங்க. அதனால் நீங்களே வந்து வரக்கூடிய வருமானத்தை போதும்ன்று நிறுத்தி கொண்டு உங்களுடைய மனநிலையை நீங்கள் மாற்றுவீங்க. இந்த மாதிரியான ஒரு பெரிய முதிர்ச்சியை உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக கொடுத்து அதன் மூலியமாக மு முதிர்ச்சியை கொடுத்து நீங்கள் அதன் மூலியமாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இப்போ ராகு பகவானை பொறுத்தவரையிலும் எடுத்தோமே ஆனால் பர்வத யோகம்னு இருக்குது. அதை தவிர வந்து மகா என்ன யோகங்கள்லாம் நிறைய இருக்குது ராகு பகவானுக்கு. ஏன்னா அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அதீதமாக கொடுக்கக்கூடியவர். கேது பகவானை பொறுத்தவரையிலும் கேள யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேள யோகம் அப்படின்னா வந்து குரு பகவான் கேதுவை ஏழாம் பார்வையாக பார்த்தோ, கேதுவும் குருவை சரிசமமாக பார்த்தோ, அல்லது கேதுவும் குருவும் சேர்ந்து இருந்தோ, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்ததே ஆனால் அவர்களுக்கு கேள யோகம் அப்படின்றது வரும். குருவினுடைய சுபத்துவம் வந்து அதிகமாக கேதுவுக்கு போகிறதுனால கண்டிப்பாக அவர்கள் வந்து ஒரு பெரிய ராஜயோகத்தை அவர்கள் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கோடீஸ்வர யோகம் வரும். ராஜயோகம் இல்லை, கோடீஸ்வர யோகம் வரும். இந்த தசை ஏழு வருஷத்து தசை வந்து கேது தசை இது வரணும். ரெண்டே வருஷத்தில் அவன் வந்து கோடீஸ்வரன் ஆகிடுவான். பிச்சைக்காரனாக இருப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் எங்கேயோ போயிடுவான். பணக்காரன்னா ஒரு டாப் ஒரு டுவெண்ட்டி பில்லியனர்ஸில் வந்து அவர் வந்து ஒரு பெரிய பர்சனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த கேது பகவான் அதீத சுபத்துவம் பெற்று நல்ல ஒரு நிலையில் இருப்பாரேயானால் அந்த கேள யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த ராகு பகவானுக்கு பார்த்தாலேயானால் ராஜயோகங்கள், மிகுந்த ராஜயோகங்கள் கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான். அதாவது ராகு பகவான் ஒருவருக்கு நல்லா இருந்து அவர் பலன் செய்யணும் அப்படின்னா அந்த அந்த ராகு பகவான் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து அந்த வீட்டின் அதிபதி வந்து உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருந்து சுபர்களால் பார்த்தோ லக்ன சுபர்களால் பார்த்தோ இருந்தாரேயானால் மிகப்பெரிய ஏற்றம் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம், அதாவது சாரம்னு சொல்லுவோம். ராகு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரநாதன் உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்து அவரும் சுபத்துவம் பெற்றிருந்தால் அது ஒரு மிகப்பெரிய யோகம். ராகு பகவானுக்கு இந்த அஞ்சு வீடுகள் சொன்னோம், அந்த அஞ்சு வீடுகளில் இருந்தால் மிகப்பெரிய யோகம். பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த ராகு பகவான் மூணு, ஐயா சொன்ன மாதிரி மூணு ஆறு எட்டு பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மாதிரியான இந்த ஆறு இடங்கள்ல இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார்.
அதனால் ராகு கேதுவின் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீர்களேயானால் முடிந்தவரை முடிந்தவரை எல்லாருக்குமே ஒரு வந்து ராகு பகவான் அதாவது பொருளை அள்ளி கொடுப்பார். பொருளை அள்ளி கொடுக்கக்கூடி அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு குபேர சம்பத்தை ஏற்படுத்துவார். உங்களுடைய வாழ்க்கை இதுவை வந்து பிளாட்ஃபார்மை வந்து நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பத்து மடங்கோ நூறு மடங்கோ ஏற்றக்கூடிய அளவுக்கு அவர் பண்ணுவார். சரி, ஒருவேளை இந்த ராகு பகவான் கேது பகவானுக்காக பிரச்சனைகள் இருக்குது, அதனால் வந்து நம்ம சிறிய எளிய பரிகாரங்கள் பண்ணோம்னா பொதுவான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராகு பகவானுக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி. இந்த பத்ரகாளியை போய் சேவிச்சுட்டு வர்றது அது வந்து நிச்சயமாக, அதுவும் சனிக்கிழமையில போய் சேவிச்சுட்டு வர்றது, ராகு காலத்தில் போய் சேவிச்சுட்டு வர்றது நிச்சயமாக அவருக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக எப்பொழுதுமே எடுத்துக்கலாம். இதை தவிர பார்த்தீங்களேயானால் ராகு பகவானுக்கும் சரி கேது பகவான் கேது பகவானுக்கு எடுத்துட்டேனால் அவருக்கு உண்டான தெய்வம்னு சொல்லக்கூடியவர் வந்து விநாயகர். விநாயகரை போய் சனிக்கிழமை போய் வணங்கிட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு அருகம்புல் மாலை போட்டுட்டு வர்றதன் மூலியமாக கேது பகவானினுடைய பிரச்சனைகள் முடிந்த அளவு நிச்சயமாக கம்மியாகும். இதை தவிர கேது பகவானுக்கு பார்த்தீங்களேயானால் உங்களால் முடிஞ்சதுன்னா சன்னியாசிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கோ உங்களுடைய மடாதிபதிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கோ போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக கேது பகவானுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக கம்மியாகும். அதை தவிர வந்து இந்த மென்டலி காம்ப்ரமைஸ்ட் இல்லைன்னா ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த ஹெல்ப்பை பண்ணும் பொழுது மனநலம் குன்றியவர்கள் நாங்கள் சொல்கிறோம், அதில் அவர்களுக்கு வந்து பார்த்தாலேயானால் உங்களால் முடிந்த உடல் உதவி, உழைப்பு, எந்த ஒரு உதவி உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்யும் பொழுது கேது பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக நான் பொதுவாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ராகு பகவானுக்கு உளுந்து தானமாக கொடுக்கணும். கருப்பு உளுந்து வந்து சனிக்கிழமை அன்னைக்கு பத்ரகாளி கோவிலில் போயிட்டு இது பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் வழக்கெல்லாம் போட்டுட்டு ஒரு கைப்பிடியாவது வந்து உங்கள் கையில் வச்சு நீங்கள் வந்து உள்ளங்கை உங்கள் உள்ளங்கை படுற மாதிரி நீங்கள் வந்து அடுத்தவர்களுக்கு தானம் உளுந்து கொடுக்கணும். அதே மாதிரி கேது பகவானுக்கு வந்து கொள்ளு தானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ராகு கேதுவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அகலும். இதை தவிர பார்த்தலையானால் நாங்கள் வந்து எங்களுடைய இதில் இந்த வீடியோவில் பார்த்தோம்னா நடுவில் உங்களுக்கு வந்து இந்த ராகு பகவானுக்கு உண்டான காயத்ரி அப்படின்றதையும் போடுறோம். அதை தவிர கேது பகவானுக்கு உண்டான காயத்ரியையும் போடுறோம். இப்போ ஐயா அந்த ராகு பகவான் கேது பகவானுடைய காயத்ரி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ இதை பொறுத்தளவுக்கு இதில் இன்னொன்று சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அந்த காயத்ரி சொல்கிறேன். எப்பொழுதுமே ராகு பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம். ஒன்றரை வருஷம் அப்படின்னாக்க பதினெட்டு மாதம். நம்மளுடைய ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் ஒம்பது நட்சத்திர பாதம் இருக்குது. அப்போ அந்த ஒம்பது நட்சத்திர பாதம் பதினெட்டால் வகுத்தோம்னாக்க ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கு சற்றேறக்குறைய ரெண்டு மாதம் அறுபது நாள். இந்த அறுபது நாள் தான் மிக கடுமையான தொந்தரவு கொடுப்பாரு. பாக்கி உள்ள பதினாறு மாதம் குறைவாக கொடுப்பாரு. இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, ராகு அவங்களுக்கு பெயர்ந்தது நல்லா இருந்து அவர் நல்ல நிலையில் இருந்து அள்ளி கொடுப்பாரு. இந்த ராகுகிட்ட என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னாக்க, செகண்ட் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது மறைமுக தொழில்கள், இதில் அள்ளி கொடுப்பாரு. நம்ம அள்ளி கொடுக்குறாருன்னு நினச்சிக்கிட்டு மேலும் மேலும் தவறுதலாக போயிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க அடுத்து வர குரு திசையில் அதை போட்டு பார்த்துருவார். அப்போ இந்த ராகு பயிற்சியும் சரி, ராகு திசை நடக்கிறவங்களும் சரி, நேர்மையான வழியில் நாம் ஜெயிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஜெயிப்பானது அடுத்து வர குரு திசையிலையும் நிற்குமா? நிற்கும். அடுத்தது ஒரு சில பேருக்கு ராகு ராகுவோடைய நட்சத்திரத்தையே சாரத்தை வாங்கியிருந்தால் அந்த திசை பெரிய அளவுக்கு செயல்படுமா அப்படின்னாக்க பெரிய அளவுக்கு செயல்படாதுன்னே சொல்லலாம். அதே போல் கேது பகவான் கேதுவோடைய நட்சத்திரத்தையே வாங்கியிருந்தாக்க அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திர சாரத்தை வாங்கியிருந்தால் அந்த கேது திசையும் பெரிய அளவுக்கு செயல்படாது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இவங்க நம்ம astro கே எஸ் ஐயங்கார் அவங்க சொன்ன பரிகாரத்தை செஞ்சோம்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ராகுவோடைய காயத்ரி அப்படின்ற பொறுத்தளவுக்கு
ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து. இது வந்து ராகு பகவானுக்கு உண்டான காயத்ரி. இந்த ராகு பகவானுக்கு உண்டான காயத்ரியை பார்த்தேன்னா ஒரு நாளைக்கு நாலு முறையாவது ஆவர்த்தி சொல்றதன் மூலியமாக ராகு பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விலக்குகள் வரும். கேது பகவானுக்கு உண்டான காயத்ரி அப்படின்றது வந்து ஐயா சொல்லுவாங்க.
இது கேது பகவானுக்கு பொறுத்தளவுக்கு ஓம் அஸ்வத்வஜாய வித்மகி சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரஜோதயாத். இதை பெரும்பாலும் ஒரு நாளைக்கு ஏழு முறை சொல்லிட்டு வந்தாக்க வருகின்ற பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விநாயகர் பேரை சொல்லி படும் பொழுது விலகுமா? விலகும்.
இப்போ ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது சோபகிருத்து வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் விஸ்வாச வருஷம் அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை, அதாவது விஸ்வாச வருஷம் உங்களுக்கு பதிமூணாம் தேதி சித்திர மாதம் இந்த காலகட்டம் வரலும் இருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா என்னென்ன விஷயங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்கும். ராகு நல்ல பலனை கொடுத்தால் கேது பிரச்சனையை கொடுப்பாரா, இல்லை கேது நல்ல பலனை கொடுத்தா ராகு பிரச்சனையை கொடுப்பாரா என்றதை பார்த்து ஒரு ஒரு ராசிக்கும் வந்து எந்த கிரகத்துக்கு பரிகாரம் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சுபிட்சம் அமையும் அப்படின்றத ஒன்று ஒன்றா சொல்கிறோம்.
விருச்சிக ராசி நேயர்களே, விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உரியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்து கேது நன்மைகளையும் ஆறாம் இடத்துல இருந்து ராகுவும் பல நன்மைகளையும் செய்து கொண்டிருந்தார். இப்பொழுதும் ரா கேது வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது கேது போகிறது நல்லது தான். அதே சமயத்தில் ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வர்றது அவ்வளவு சிறப்பாக சொல்கிறது கிடையாது. இருந்த போதிலும் அவருடைய பார்வை பலம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறது. அதனால் அவருடைய பார்வை பலங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அதேமாரி அவருடைய பார்வையில் பதினொன்றாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் கம்யூனிகேஷன் பாவத்தை பார்க்கிறாரு. அதனால் இந்த ஆறாம் இடத்தை பார்க்கிறதும் சிறப்பு, கம்யூனிகேஷன் பாவத்தை பார்க்கிறதும் சிறப்பு. அதுபோல் கேது வந்து உங்களுக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதே சிறப்பு தான். ஆனால் அந்த பதினொன்றாம் இடத்துக்கு வந்த போதிலும் அவருடைய பதினொன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. அவருடைய மூணாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசியிலேயே விழுகிறது. அதனால் சில நன்மைகள்லாம் உங்களுக்கு பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதை பற்றி உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவர்கள் ரொம்ப விவரமாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லிடுவாங்க.
ஐயா அற்புதம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் அஞ்சாம் இடத்தில் ராகுவும் பதினொன்றாம் இடத்தில் கேது பகவானும் இருக்கா. ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து அவ்வளோ பெரிய ஏற்றம் கிடையாது. இருந்தாலும் அஞ்சாம் இடம்ன்றது வந்து பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அஞ்சாம் இடத்தில் பார்த்தீங்களேனால் குழந்தைகள் மூலியமாக சில பிரச்சனைகள் வரும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள உண்டான அந்யோன்யங்கள் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார். அதனால் ராகு பகவான் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பார். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா நண்பர்களோட பிரச்சனைகள் வரும். அதை தவிர எதிர்பாலினத்தவரோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தீர்களேனால் அது வந்து எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியதாகவே இருக்கும். பணம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அபரிமிதமான செல்வத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். கவலைப்பட தேவையில்லை. அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை வேற பார்க்கறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா ஏப்ரலுக்கு மேலே வந்து குரு பகவானுடைய பார்வையும் மூன்றாம் இடத்துக்கு வருது. அதனால் வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குரு பகவானும் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வந்து உங்களுடைய சம சப்தமத்தில் போய் உட்கார்றார். ஏழாம் இடத்தில் உட்காரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மைண்டு வந்து காம்ப்ரமைஸாக ஒரு நல்ல அளவுக்கு வந்து போகக்கூடிய நல்ல ஒரு ஒர்க்கிங்கில் இருக்கும். ஆனால் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரை கொடுத்துருவார். வேலையில் கொஞ்சம் சற்று தொய்வை கொடுப்பார். புதிய வேலைகள் கிடைக்காம இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து உங்களுடைய பதவியில் கொஞ்சம் வந்து சறுக்கலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் அந்த ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான்றதுனால உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை இந்த வாட்டி உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தை வந்து குரு பகவான் இருக்க போகிறார். அதை தவிர கு ராகு பகவானும் பார்க்க போகிறார். இதனால் வந்து உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக வெளியூர் வெளிமாநில சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
இந்த கேதுவனுடைய பெயர்ச்சியின் மூலியமாக எப்படி இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத வந்து ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்கலாம்.
ஐயா நல்லா தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சொன்னீங்க. இப்போ பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசி, விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு ராகு கேது பெயர்ச்சி கண்டிப்பாக சாதகமாக இருக்குமா? சாதகமாகவே இருக்கும். என்ன ஒரே ஒரு சிக்கல் அப்படின்னாக்கா அர்த்தாசிரம சனி ஆரம்பமாயிடுச்சு அவங்களுக்கு, ஆனாலும் ப்ராப்ளம் கிடையாது. அடுத்தது ரெண்டு, அஞ்சில் ராகு, பதினொன்றில் கேது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கேதுவுக்கு வந்திருக்கிற ராசி அப்படின்றது உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாயுடைய ராசியில் வந்திருக்காரு. அப்போ லாபம் லாபம் லாபம், அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக விருச்சிக ராசிக்காரங்க என்ன நினைப்பாங்க, ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடமும் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நல்ல வீடு அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, வீடை கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பொருளாதார நிலையிலையும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது இந்த விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது ராசியையே மூணாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ இந்த ராசியை மூணாம் பார்வையாக பார்க்கறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்பாக ஓரளவுக்கு சிறப்பு. என்ன, தெய்வீக தொடர்புகள் ஏற்படும், மத குருமார்களோட தொடர்புகள் ஏற்படும், சித்தர்களோட தொடர்பு ஏற்படும், தெய்வ நம்பிக்கைகள் அதிகம் ஏற்படும். அப்போ அது சிறப்பாக சிறப்பு. ஆனால் அதே அவர் ராசியை மூணாம் இடத்தை கேது பார்க்கறதுனால தன்னுடைய உடல்நலம், அதாகப்பட்டது விருச்சிக ராசியில் விசாகம் அனுஷம் கேட்ட நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு உடல் உபாதைகள் வர வாய்ப்புகள் உண்டு. என்ன விதமான உடல் உபாதைகள்? நம்ம எப்பொழுதுமே கேதுவை பொறுத்தளவுக்கு நுண் கிருமிகள் அப்படிம்போம். அப்போ உடலில் அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீசஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தன்னுடைய உடல் நலத்தை பேணுறதுல ரொம்ப சிறப்பு கவனம் செலுத்தணும். அதே போல் எல்லா இடத்துலையும் போயிட்டு இந்த யூரின் இன்ஃபெக்ஷனரி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த உஷ்ண தொடர்புடைய உபாதைகள், அதே போல் பாக்டீரியா உடனடியாக இப்போ உடல்நலம் பாதிக்கக்கூடியது, அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீசஸ், இது எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். பொது இடங்களில் சிறுநீர் கழிக்கிறதை தவிர்க்கிறது நல்லது. அதே போல் பாக்டீரியா உள்ள பொருட்கள் வெ வெளியில் சாப்பிட்றதை தவிர்ப்பது நல்லது. இதெல்லாம் தவிர்த்தோம் அப்படின்னாலே பல பிரச்சனைகளை விட்டு விலக முடியுமா? விலக முடியும். என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க அவர் செவ்வாயோடைய நட்சத்திரத்தை ராசியாதிபதி நட்சத்திரத்தை வாங்கிறதுனால பொருளாதார விரயங்கள் ஏற்படுமே தவிர பெரிய அளவுக்கு நபர் விரயம் ஏற்படுறது தவிர்க்கப்படும். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி மிக சிறப்பானதாக மிக சிறப்பானதுன்னே சொல்லலாம். அடுத்தது அஞ்சாம் இடத்துல ராகு. அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படின்றது ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த விசாக அனுஷம் கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு புகழ் ஏற்படும், பொருளாதாரம் முன்னேற்ற நிலை ஏற்படும், எல்லாமே ஏற்படும். அடுத்தது குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். எப்பைக்கு அப்புறம் இது ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி முடிஞ்ச பிறகு அந்த பிரகஸ்பதியான குருவே ராசியை பார்க்கும்பொழுது அந்த குலதெய்வம் கோயில், இஷ்ட தெய்வம் கோயில் இதெல்லாம் வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுமா? கண்டிப்பாக வாய்ப்புகள் ஏற்படும். சரி சாமி, இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க. என்ன அஞ்சில் ராகு இருக்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது, அடுத்தது பதினொன்றில் கேது இருக்கிறது நல்லா இருக்குது. அப்போ நான் என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன பரிகாரம் பண்ணினா நான் பிரச்சனைகளை விட்டு வெளியில் வர முடியும் அப்படின்றதுக்கு ஒரு எளிய பரிகாரமாக சொன்னீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த பரிகாரத்தை நான் சொல்லிட்டு பிரச்சனையை விட்டு தப்பிச்சுப்பேனே அப்படின்னாக்க ஒன்றும் பண்ண வேண்டிய தேவையில்லை. நம்மளுடைய சென்னைக்கு அருகில் உள்ள திருவொற்றியூரில் சித்தர்களில் மிக முக்கியமான சித்தர் அப்படின்றது பட்டினத்தார். அவர் பாடாத பாடல்கள் கிடையாது, அவர் செய்யாத நோய் விளக்கு கிடையாது, அவர் செய்யாத சித்து வேலைகள் கிடையாது. எப்பயுமே சித்தர்களை நாம் சரணாகதி அடைஞ்சோம்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகள்லேருந்து விலக முடியுமா? விலக முடியும். சாமி, நான் திருவொற்றியூர் போயிட்டு சித்தரை பார்க்க முடியாதே சாமி, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போங்க. விநாயகர் கோயிலுக்கு போக வேண்டிய நாள் அப்படின்றது திங்கக்கிழமையில போயிட்டு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்திக்கிட்டு வாங்க, இல்லை தேங்காய் மாலை சாத்திக்கிட்டு வாங்க. வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் அந்த விநாயகருடைய பேரை சொல்லும்போது சங்கடங்கள் விலகுமா? சங்கடங்கள் விலகும். சாமி எனக்கு கோயிலுக்கு போகிறதும் சிரமமாக இருக்குது அப்படின்னாக்க ஒன்றும் பண்ணாதீங்க. ராகுவோடைய காயத்ரி, நாங்கள் இந்த வீடியோலையே ராகுவோடைய காயத்ரியும் கொடுத்துருக்குறோம், கேதுவோடைய காயத்ரியும் கொடுத்துருக்குறோம். சரி சாமி, ராகுவோட காயத்ரி தினம் எத்தனை ட்ரிப்பு சொல்லணும்? நாலு ட்ரிப்பு ராகுவோட காயத்ரி சொல்லுவாங்க. அடுத்தது கேதுவோட காயத்ரி எத்தனை ட்ரிப்பு சொல்லணும்? குறைஞ்சது ஏழு ட்ரிப்பு சொல்லுங்கள். இது ரெண்டையும் சொன்னீங்க அப்படின்னு சொன்னாலே வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா? வர பிரச்சனையும் விலகும். சரி சாமி, இப்போ விருச்சிக ராசிக்கு டோட்டலாக கன்க்ளூஷனாக என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்றத நம்மளோட astro கே எஸ் ஐயங்கார் அவங்க கன்க்ளூஷனாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்தில் ராகுவும் பதினொன்றாம் இடத்தில் கேது இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆனால் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். என்ன பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வந்தாலும் மறைமுகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேனால் உங்களுக்கு அதாவது மறைமுகமாக அப்படின்னா அதாவது ஒரு போட்டின்னு வரும்பொழுது மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அவங்களே வேண்டான்னு விடும்பொழுது அது உங்களுக்கு வரும். அந்த மாதிரி தான் இருக்கும். டைரெக்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால உங்கள் குழந்தைகள் மூலியமாக சில சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அது நாளடைவில் நிச்சயமாக நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை வந்து ராகு பகவான் பார்க்குறதும் ஏழாம் இடத்தை ராகு பகவான் பார்க்குறதும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து இருபத்தி நாலாம் வருஷம் வந்துடுறார் அஞ்சாம் மாதத்திலே. அதனால் வந்து நிச்சயமாக எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். குடும்பத்தில் நல்ல குதூகலம் இருக்கும். திருமண பாக்கியம் ஏற்படும். அதை தவிர ராகு பகவான் அஞ்சாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த மருத்துவத்துறை, அதை தவிர வந்து கெமிக்கல் துறை, அதை தவிர வந்து இந்த இராணுவத்துறை, போலீஸ், இந்த மாதிரியான துறைகள், சமையல் கலை வல்லுநர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீர்களேனா பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால அபரிமிதமான ராஜயோகம், பணவரவு அபரிமிதமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு தான் வந்து வந்து பணம் வருமே தவிர அதற்கு மேலே வந்து அடிஷ்னலாக பணம் வர்றது அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதாவது எக்ஸஸாக பணம் இருக்கிறது கையில் அப்படின்றது இருக்காது. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. அதனால் முடிஞ்ச வரலும் ராகுவுக்கு உண்டான பிரீத்தியை ஐயா சொன்ன மாதிரி பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அமையிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.